Patellofemoral Pain Syndrome அப்படின்னா யூஸ்வலாக யாரெல்லாம் இது யாருக்கெல்லாம் ரொம்ப காமன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளம் வயதினர், குறிப்பாக பெண்களுக்கு முட்டி வலி வருவதற்கான முக்கியமான காரணமாக இருக்கு. இப்போ இதுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் அப்படின்னா என்னெல்லாம் ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு பண்ணால் பெயின் அதிகமாகுதோ அதை கம்மி பண்ணாலே இந்த வலி சரியாயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னா அடிக்கடி ஸ்டெப்ஸ் ஏறி இறங்குறத அவாய்ட் பண்ணிக்கணும். வணக்கம், நான் doctor Muthukumaran, consultant orthopaedic surgeon, Sri Ramakrishna Hospital, Coimbatore. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா Patellofemoral Pain Syndrome அப்படின்னா யூஸ்வலாக யாரெல்லாம் இது யாருக்கெல்லாம் ரொம்ப காமன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளம் வயதினர், குறிப்பாக பெண்களுக்கு முட்டி வலி வருவதற்கான முக்கியமான காரணமாக இருக்கு. இதோட சிம்டம்ஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப்ஸ் ஏறி இறங்கும் போது பெயின் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. குறிப்பாக ஸ்டெப்ஸ் இறங்கும் போது ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் ஒரே பொசிஷனில் உட்காந்துட்டு எழுந்திருக்கும் போது ஒரு 10 to 15 steps ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெயின் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து கீழே தரையில சமணங்கால் குத்து வச்சு உட்காந்து எந்திரிக்கும் போது பெயின் அதிகமா இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்தியன் டாய்லெட்ல உட்காந்து எந்திரிக்கும் போது எனக்கு பெயின் அதிகமா இருக்குங்க சார். அப்புறம் ரன்னிங் ஜாகிங்லாம் பண்ணும்போது எனக்கு பெயின் வருதுங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ இதுதான் வந்து தொடையெலும்பு, நீயோட மாடலுங்க. தொடையெலும்பு, கால் எலும்பு, அந்த ஃப்ரண்ட்ல இருக்கிறத அந்த நீ கேப் பட்டேலான்னு சொல்லுவோம். பெயின் வந்து யூஸ்வலா பாத்தீங்கன்னா இதை சுத்தி தான் இருக்கும், சரிங்களா? இப்போ இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஓவர் யூஸ்ன்னு சொல்லுவோம். ரன்னிங், ஜாகிங், ஜம்பிங் ஸ்போர்ட்ஸ், அடிக்கடி தரையில சமணங்கால் குத்து வச்சு உட்கார்றவங்களுக்கு முட்டி ரொம்ப ஸ்ட்ரெயின் அதிகமாகறனால பெயின் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்த ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மசில் வீக்னஸ் ஆர் மசில் இம்பேலன்ஸ்னு சொல்லுவோம். ஹிப் மசில்ஸ், தை மசில்ஸ் வீக்காக இருக்கனால முட்டில லோட் ரொம்ப அதிகமாகி பெயின் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்த காரணம் பட்டேலார் மால் அலைன்மெண்ட் அப்படின்னு என்னன்னா கால் நேரா இல்லாம அலைன்மெண்ட் கொஞ்சம் கால் கோணலா இருக்கு, அவங்களுக்கு வந்து முட்டியில ரொம்ப அடிக்கடி ஸ்ட்ரெயின் அதிகமாகி பெயின் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்புறம் டைரக்டா முட்டியில அடிபடுறதுனாலையும் பெயின் வரலாம், சரிங்களா? இப்போ இதுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் அப்படின்னா என்னெல்லாம் ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு பண்ணால் பெயின் அதிகமாகுதோ அதை கம்மி பண்ணாலே இந்த வலி சரியாயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னா அடிக்கடி ஸ்டெப்ஸ் ஏறி இறங்குறத அவாய்ட் பண்ணிக்கணும், தரையில சமணங்கால் குத்து வச்சு உட்காரதை அவாய்ட் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து வெயிட் அதிகமாக இருக்கீங்க அப்படின்னா வெயிட்டை குறைச்சாலே ரொம்ப பெயின் கம்மியாக வாய்ப்பு உண்டு. ரொம்ப நேரம் ஒரே பொசிஷனில் உட்காரதை முடிஞ்ச வரை அவாய்ட் பண்ணிக்கணும். அப்புறம் இதெல்லாம் பண்ணிட்டேங்க சார். அடுத்து வந்து என்ன முக்கியமான ட்ரீட்மெண்ட், ஃபிசியோதெரப்பி. ஃபிசியோதெரப்பியில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மசில்ஸ்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். Hip muscles, knee muscles, calf மசில்ஸ்லாம் strengthen பண்ணாலே மோஸ்ட் ஆஃப் the time இந்த பெயின் சரியாயிடும். இதெல்லாம் பண்ணி எனக்கு சரியாகலைங்க சார், வலி இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நம்ம ஃபர்தராக இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்கணும். எக்ஸ்ரே, எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் பார்த்து அது சப்போஸ் இதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதை சரி பண்ணுற மாதிரி வரும். சர்ஜரி வந்து இந்த ப்ராப்ளமுக்கு ரொம்ப ரேராக தான் தேவைப்படும். ப்ரிவென்ஷன், இப்போ நான் ரன்னிங் பண்ணுறேங்க சார், ஜாகிங் பண்ணுறேன் சார், ஏதாவது டிப்ஸ் கொடுங்க ப்ரிவென்ட் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஷூஸ் யூஸ் பண்ணுற ஷூஸ் ப்ராப்பர் ஷூஸ் யூஸ் பண்ணணும். வார்ம் அப் ரொம்ப முக்கியம். விளையாடுறதுக்கு முன்னாடியோ விளையாடுறதுக்கு அப்புறமா வார்ம் அப் ரொம்ப எசென்ஷியல்.
அப்புறம் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும், மசில்ஸ், கோர் மசில்ஸ்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணணும், ப்ராப்பர் ஸ்ட்ரெச்சிங் பண்ணணும், ட்ரைனிங்கோட இன்டென்சிட்டி வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணணும். அப்புறம் என்னெல்லாம் ஆக்டிவிட்டிஸ் பண்ணால் உங்களுக்கு முட்டி ஹர்ட் ஆகுதோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். வெயிட் அதிகமாக இருக்கீங்க அப்படின்னா வெயிட்டை கம்மி பண்ணாலே மோஸ்ட்லி இந்த பெயின் சரியாயிடும். நன்றி, வணக்கம்.